Pudukkottai மாவட்டம் மழையூரை சேர்ந்தவர் முருகேசன். அதே பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடை வாசல் அருகே நின்றிருந்த முருகேசனை மர்ம நபர்கள் அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த ஊர் பொதுமக்கள் ஆவேசமாகி டாஸ்மாக் கடையில் இருந்த காலி பாட்டில்களை அடித்து உடைத்தனர். டாஸ்மாக் கடையை சுற்றி அடைக்கப்பட்டிருந்த தகர ஷீட்டுகளையும் சாய்த்து தள்ளினர். சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். முருகேசனின் கொலைக்கு நீதி கிடைக்கும் வரை சடலத்தை வாங்க மறுத்து காலையிலும் போராட்டம் நடத்தினர். இதையடுத்து இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக கருப்பட்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பன், முகசீலன் ஆகிய இருவரை கைது செய்திருப்பதாக போலீசார் அறிவித்ததால் முருகேசனின் சடலத்தை பெற்றுக்கொள்ள சம்மதித்தனர். பிணக்குராய்வுக்கு பின்னர் முருகேசன் சடலத்தை எடுத்து வந்த உறவினர்கள் அவரது சடலத்தை அவர் கொலை செய்யப்பட்ட டாஸ்மாக் மதுக்கடை வாசலில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று தங்கள் போராட்ட கோரிக்கையை மாற்றினர். செய்வதறியாது திகைத்த போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேசி பார்த்தும் நிலைமை கட்டுக்குள் வராமல் சென்றதால் லேசான தடியடி நடத்தி போராட்டத்தில் ஈடுபட்டோரை விரட்டி பிடித்து வாகனத்தில் ஏற்றினர். அமரர் ஊர்தியில் இருந்த முருகேசன் சடலத்தை மழையூர் சுடுகாட்டுக்கு கொண்டு சென்றனர். உறவினர்களை அழைத்து சென்று முருகேசனின் உடலுக்கு இறுதி மரியாதை செய்து முறைப்படி தகனம் செய்யப்பட்டது.
இதனால் மழையூரில் இருபது மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த பதற்றமும் பரபரப்பும் கட்டுக்குள் வந்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஐயப்பனிடம் விசாரித்த போது காதலுக்கு உதவ போய் அசிங்கப்பட்டதால் அதற்கு பழிக்கு பழியாக இந்த கொலை சம்பவம் நிகழ்ந்தது தெரிய வந்தது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு முருகேசனின் உறவுக்கார பெண்ணை வேறு சாதியை சேர்ந்த ஐயப்பனின் நண்பன் காதலித்து வந்துள்ளான். அந்த பெண்ணை ஐயப்பன் அவரது நண்பர்களுடன் சேர்ந்து கடத்தி சென்றதாகவும் முருகேசன் தரப்பினர் விரட்டி சென்று அந்த பெண்ணை மீட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து நண்பனின் காதலியை மீண்டும் தூக்கி வரும் திட்டத்துடன் ஐயப்பன் கூட்டாளிகளுடன் மழையூருக்குள் நுழைந்திருக்கிறார். இந்த முறை உஷாரான முருகேசன் தரப்பினர் ஐயப்பன் கும்பலை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். மற்றவர்கள் தப்பி ஓடிவிட ஐயப்பன் மட்டும் வசமாக சிக்கிக் கொண்டதாகவும் அவரை டாஸ்மாக் கடை வாசலில் கட்டி வைத்து ஊரே சேர்ந்து நைய புடைத்து அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. தன்னை கட்டி வைத்து அடித்ததற்கு மூல காரணமாக இருந்த முருகேசனை அதே டாஸ்மாக் கடை வாசலில் வைத்து பழி தீர்த்ததாக ஐயப்பன் வாக்குமூலம் அளித்ததாக போலீசார் தெரிவித்தனர். அதே நேரத்தில் இத்தனை கலேவரத்திற்கும் காரணமான காதல் ஜோடி வேறு வேறு நபர்களை திருமணம் செய்து கொண்டு குழந்தை குட்டிகளோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பாலிமர் செய்திகளுக்காக ஆலங்குடி செய்தியாளர் பாலமுருகன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.